வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு delhi யில் வந்து யோகி அவர் அமித்ஷா மோடி அவர்களை சந்திப்பார் அப்படிங்கிறதுனால தான் வந்திருக்காரு. இதில் என்ன முக்கியத்துவம், இவர் இங்கே வராரு. நேற்று கேசவ பிரசாத் maurya துணை முதலமைச்சர் அவர் மறுபடியும் யோகிக்கு எதிரான ஒரு கருத்தை பேசுகிறாரு. ஒரே கட்சியில் முதலமைச்சர் தனியாக போய் மோடி அவர்களை பார்க்குறாரு. அதற்கு முன்பே இவரை பற்றி புகார் சொல்கிறதுக்கு maurya நட்டா அவர்களை போய் பார்த்துட்டாரு. மோடி யோகி எல்லாத்தையும் பார்த்துட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன நடக்குது? ஒரே ஒரு விஷயம், பிஜேபி அவுட் ஆக போகுது, அது மட்டும் தெரியும். ஏன்னா ஒரு கட்சியில் இரண்டு தலைகள் எப்படி இருந்தாலும் ஒருத்தரை தூக்கினா இன்னொருத்தருக்கு பிரச்சனை, அது மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சமூகம் இருக்கும். இன்னைக்கு ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு பிளவாக மாறிடுச்சு. ராஜபுத்திர இனம் அப்படிங்கிறது யோகியோட இனம், அதனால தான் அந்த இனம் பிஜேபியை விட்டு போகுது. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாடாளுமன்றத்தில் ராஜ்நாத் சிங்கை வந்து குறிப்பிடுறாரு ராகுல் காந்தி. ராஜ்நாத் சிங் வந்து பிரதமராக முடியுமான்னு கேட்டதுக்கு காரணமே அதுதான். அது அங்கேயே பற்ற வைக்கிறதுங்கிறாங்களோ அந்த மாதிரி. ஏன் அமித்ஷாவை கேட்கல? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கெஜ்ரிவால் ஒரு விஷயம் சொன்னார். நம்ம சிறையிலேருந்து வந்தபோது மோடி வந்து இருக்க மாட்டார், அமித்ஷா இருப்பாருன்னார். உடனே அமித்ஷா பதறி போய் ஐயோ அதெல்லாம் இல்லைன்னார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபியில் ஒரு அதிருப்தி பெருமளவு இருக்குது. நமக்கே தெரியும் போது ராகுல் காந்திக்கு தெரியாமல் இருக்குமா? பிஜேபியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ட்ட ஒரு பெரிய பிளவு இருக்குது. ஒவ்வொரு அமைச்சரும் தனித்தனி தீவு போல இப்போ செயல்படுறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் மோடி ஆதரவு ஆர்எஸ்எஸ், இப்படி ஒரு பிரிவு. எந்த ஒரு கட்சியும் ஒரு தலைவனுக்கு கீழ் இருந்தால் நல்லாயிருக்கும். எட இங்கே பார்த்தீங்களா அதிமுக அந்த கதை தான். இல்லைன்னா சொந்தக்காரங்களாக இருக்கணும். சொந்தக்காரங்களாக இருந்தாலே ஆயிரம் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து யோகி போய் மோடியை பார்க்குறாருன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்களா அதில் இல்லை அவர்ல கோபத்தில் ரிசைன் பண்ணாலும் பண்ணிடுவாருன்னா, அப்படிலாம் ரொம்ப நல்லா வரலாம் இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டார். எந்த அளவுக்கு வேணால் இருக்கையா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு தான் சொல்ல போவார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாத்த விட கடைசி ரிசல்ட் என்ன? மோடி மோடிக்கிட்ட யோகி பணிஞ்சு போவார். எந்த அளவுக்கு பணிஞ்சு போவார்? மோடி யோசிப்பார், பணிஞ்சு போகிறாருங்கிறதுக்காக இவர் அப்படியே விட்டுருந்தா அடுத்தது பிஜேபி முதல பிரதமர் வேட்பாளர் இவர் தான். நாளைக்கு ஏதாவது நமக்கு சிக்கல் வந்தால் யோகி தான் பிரதமர் வேட்பாளராக கொடுப்பாங்க. அப்போ இப்போவே அவருடைய பவரை குறைச்சிறது. பவரை குறைச்சி அவர் எம்எல்ஏவா மட்டும் இருக்கிற மாதிரி பண்ணி வேற யாரையாவது முதல்வர் ஆக்கிட்டா நம்ம ரூட் கிளியர். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து அது கூட என்னென்ன பண்ணுவோம் பண்ணிடுவாங்க. பவருக்கு வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ மோடிக்கு சங்கடம் தரக்கூடிய விஷயம் என்ன? நம்ம தான் பெருசாக இந்துத்துவாங்கிறோம், நம்மளோட பெரிய இந்துத்துவா. இப்போ யோசனை பாருங்க, இந்த கன்வார் யாத்திரைங்கிறது இது வரைக்கும் ஏதாவது நமக்கு தெரியுமா? நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? திடீர்னு ஏன் இந்த தடவை கே ஆகுது? அது கொஞ்சம் கூட மனிதத்தன்மையே இல்லாத இருக்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. இவங்கெல்லாம் உண்மையிலே மனுஷங்களாம் ரொம்ப வருத்தமாகுது. யோகின்னு வேற பேர் வச்சிருக்காங்க. அப்பட்டமாக எல்லா பேரையும் எழுதணும்னு சொல்லி இவ்வளோ நாள் இல்லாத திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உண்டாக்குறாருன்னா இவரெல்லாம் என்ன நம்ம பேசுறதுனே புரியல. இவரெல்லாம் இவரை போய் நம்ம நல்லா பேசிடுவோங்கிறனால அமைதி காக்கிறோம். இந்த விஷயத்தில் மனித உயிர்களை வந்து கொஞ்சம் கூட துச்சமாக மதிச்சுக்கிட்டு வந்து தன்னுடைய ஜாதி தான் பெருசு, மதம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோகின்னு ஊரை கதை கதை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவரை எப்படி நம்ம யோசிக்கிறது? இப்போ அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காரு. கன்வார் யாத்திரையை எதுக்கு பண்ணாரு? பிஜேபி அங்கே தோத்துருச்சு, முடிவு பண்ணிட்டாங்க, இனிமே வந்து கதைக்காவாது, ஏதோ ஒரு கலவரம் நடந்தால் ஒழிய நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு யோகி முடிவு பண்ணிட்டாரு. இது வந்து மோடிக்கு இது சம்மதம் தான். ஆனாலும் இதை வந்து யோகி பண்ணுறது மோடி விரும்ப மாட்டார். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை மோடியை விட சூப்பராக பண்ணுறாருப்பா யோகி அப்படிங்கிற பேர் வந்துட்டு இருக்கு. இன்னும் சரியோ தவறோ அங்கே யோகிக்கு ஆதரவான ஒரு மனநிலை இருக்குது. ரெண்டு பிரிவாக தான் இருக்குது. ஏன்னா யோகிக்கு பெரிய கம்யூனிட்டி, மௌரியாவை வைத்து இன்னைக்கு maurya கம்யூனிட்டி அவர் அந்த மௌரியாவை வைத்து இவரை க இவரை பிரச்சனை பண்ணுறாங்க. maurya மட்டும் இல்லை, இன்னொரு துணை முதலமைச்சரும் போர்க்குடி தூக்குறாரு. என்ன சொல்றாரு? முத முதல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சி, அதாவது வந்து பிஜேபி ஆட்சி வரும்போது நால்வர் முதல்வர் வேட்பாளராக பரிசீலிக்கப்பட்டு ப பரிசீலனை செஞ்சு வந்தாங்க. அதில் முதல் முதல் முக்கியமானவர் ஓபிசியின் முகமாக இருக்கக்கூடிய maurya, அதற்கு பிறகு அப்போ இருக்கக்கூடிய மேயர், இவங்க ரெண்டு பேர், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர், இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு யோகியை கொண்டு வந்து மு அமித்ஷா வைக்கிறார். ஏன்னா அதுக்கு ஒரு க கணக்கு இருந்தது. ஆர்எஸ்எஸ் வந்து கொஞ்சம் பயிற்சிக்கு வேணாம், ஆர்எஸ்எஸ்காரரை கொண்டு வந்து வைப்போம், மௌரியாலாம் ஏற்கனவே செல்வாக்கானவர் நினைச்சாங்க. ஆனால் அதே யோகி இவர்களுக்கு வினையாக வருவாங்கங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இப்போ எதுக்கு யோகி போய் பார்க்குறாரு? கொஞ்சம் யோசனை பாருங்க. யோகி எதுக்கு பார்ப்பார்? அவருக்கு தெரியும், கண்டிப்பாக நீங்கள் காலிலே விழுந்தாலும் மோடி வந்து நம்மளை வந்து எதிரியாக தான் பார்ப்பார். அப்போ என்னென்னா பாருங்க, நான் வந்து தலைமையிட்ட ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கேன். தலைமை என்ன கை விட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? மக்களே நீதி கூறுங்கள். ஏன்னா இன்றைக்கி எந்த ஆப்ஷனுக்கும் பிளான் ஏ பிளான் பி எல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா பாம்பின் கால் பாம்பரியும். மோடி என்ன பண்ணுவாருன்னு யோகிக்கு தெரியும், யோகி என்ன பண்ணுவாருன்னு மோடி தெரியும். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும். அப்போ அவங்க என்ன ஒரு கணக்கு போடுறாங்க, இப்போதைக்கு மோடி இருக்கட்டும், மோடிக்கு ஒரு பாதிப்புன்னா யோகியை அந்த இடத்துக்கு கொண்டு வருவோம். ஏன்னா மோடிக்கு வயசாகி போச்சு, எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. ராகுல் காந்தி ஐம்பத்தஞ்சு வயசு, யோகியும் அவரும் தான் ஈக்குவல். நீங்கள் மோடி வந்து வயசாகி போய் அடுத்தது யாரை வச்சு நம்ம பிரச்சாரம் பண்ணுறது? மோடிக்கா கேரண்டி, மோடிக்கா கேரண்டின்னு ஒன்றே அவுட் ஆகி போச்சு. மோடிக்கா கேரண்டி அவுட் ஆகி போனோம்னா அடுத்து யோகிக்கா கேரண்டின்னு கொண்டு வரணும். அதுக்கு தான் யோகியை மெல்லமாக கொண்டு வராங்க. ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்கிறதுனால தான் யோ மோடி வந்து யோகியை வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக அப்புறப்படுத்த முடியல. எந்த மத்திய அமைச்சராவது யோகி பற்றி பேசுகிறாங்களா பாருங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மோடியை பார்க்க போகிறாரு. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல் என்ன? இல்லைங்க, அந்த வெள்ளச்சரிவு கிள்ளச்சரிவு அதெல்லாம் பாதிப்பில் வயநாட்டில் பிஸியாக இருக்காரு, அதனால் மோடியை சந்திக்க முடியுமாங்கிறதே சந்தேகம். என்னங்க அது, மோடியை சந்திக்க தான் அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி போயிருக்காரு, வேற என்னங்க பண்ண முடியும்? மோடி ஐயா பிஸியாக இருக்காரு, எதில் வயநாட்டில் பிஸியாக இருக்காரு, இறைவன்ட்ட கூப்பிட்டுட்டு இருப்பார்.
அப்போ திருப்பி அனுப்புனா இன்னும் அவமானம். கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்படி தொடர்ந்து அவமானப்படுத்துவதன் விளைவாக யோகியை மெண்டலாக டார்ச்சர் பண்ண வேண்டியது, இங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களை விட்டு எதிர்த்து எதிர்த்து பேச வைக்க வேண்டியது. முப்பது அமைச்சர்களை வந்து யோகி களமிறக்கியிருக்காரு அந்த தேர்தலில். அந்த தேர்தலில் கண்டிப்பாக மோடியோடைய மோடியோடைய ரிப்போர்ட் என்னென்னா கண்டிப்பாக பிஜேபி அவுட் ஆக போகுது. அப்போ ஒரு பத்து பேர் குரல் கொடுப்பாங்க, இல்லைங்க முதலமைச்சரை மாற்றிருங்க, ஏன்னா அவர் தான் maurya சொல்லிட்டாரு ஏற்கனவே, ஆட்சியை விட கட்சி, ஆனால் ஆட்சியை விட கொள்கை முக்கியம், கட்சி முக்கியம், ஆர்கனை ஆர்கனைசேஷன் முக்கியம். நேற்று அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆட்சியில் வந்து பிஜேபியினர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இன்னும் நம்ம நல்ல ஆட்சி கொடுக்க வேண்டும். ஓவர் கான்ஃபிடென்ஸால் தோற்று போனோம். ஓவர் கான்ஃபிடென்ஸ் என்ன, யோகி வந்து நான் தாங்க எல்லாம் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொன்னார், அதனால் தோற்று போனோம்னு சொல்கிறார். ஒன்று வேணாம், மௌரியாவும் யோகியும் ஏன் நேருக்கு நேர் சந்திக்க மாட்டுறாங்க? ரெண்டு பேரும் ஒரே, ஏன் அவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சருங்க, ஏன் நேருக்கு நேர் சந்திக்க மாட்டுறாங்க? இப்போ என்ன நடக்குது வெளியில் அதிகாரிகள் மட்டத்தில்? யோகி சொன்னால் சில பேர் கேட்க மாட்டாங்க. இருக்காருங்க துணை முதலமைச்சர், மோடிக்கே வேண்டிப்பட்டவர், கட்சியில் கதி கலங்கிட்டு இருக்கு. அப்போ அதிகாரிகள் வட்டத்திலும் ஒரு பிளவு. இது அழகாக காயினை ஊற்றி நம்ம akhilesh வந்து கொண்டாடிட்டு இருக்கார். அவர் இந்த பிராமின் கேண்டிடேட்டை, பிராமினை வந்து இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக்குனது அவரை விட மாயாவதிக்கு பதட்டம். ஏன்னா இதே தான் மாயாவதி பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. எல்லா கேண்டிடேட்டில் வந்து கிட்டத்தட்ட கால்வாசி பிராமினுக்கு கொடுத்தாங்க தலித் கட்சிங்கிற பேரில். ஆனால் இன்றைக்கி கரெக்டாக நம்ம akhilesh என்ன பண்ணார், பிஜேபி அடிக்கிறோன்னா ஒரு பிராமினை கொண்டு வரணும்னு கரெக்டாக பிராமினை கொண்டு வந்து நிறுத்திட்டார் பாண்டேவை. இப்போ என்ன பண்ணுறது, பிஜேபி என்ன பண்ண முடியும்? உள்ள பாண்டே பேசும்போது பிஜேபி ஏதாவது பண்ணாங்கன்னா பிஜேபிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்க பிராமணர் மக்கள் மத்தியில் அது பிரச்சனை. இப்போ என்ன யோசிப்பாங்க பிராமின்ஸு, ராஜபுத்திரம் என்ன யோகியை அவுட் ஆகுறாங்கப்பா, அதனால் நம்ம வேறு இடத்துக்கு போயிடலாம்பாங்க. பிராமின்ஸ் என்ன ஆகும், என்னங்க பிஜேபி வராது பொழுது நம்மளால் அங்கே ஒருத்தர் இருக்கார் அவருக்கே ஓட்டு போடுவோன்னு கொஞ்சம் ஓட்டுகளை சிதறடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு யோகி சந்தித்தாலும் அது செய்தி, சந்திக்கவில்லை என்றாலும் செய்தி. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், இது ரொம்ப நாள் இது நீடிக்கிற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு பேரில் மௌரியாவோ யோகியோ யாராவது ஒருத்தர் விலகணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இவங்க அவுட் ஆகிறத வந்து யாராலும் தடுக்க முடியாது. ரெண்டு பேர் பிளவு கட்ட போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர வாய்ப்பே இல்லை. ரெண்டு பேரும் கை இன்னும் முதல்ல ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து இனிமேல் கை கொடுக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போ மோதல் முத்தி விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.